Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தக்காளி சட்னி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் ஒரு துண்டு இஞ்சி எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே அஞ்சுலேருந்து ஒரு ஆறு பல் பூண்டு சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்ததும் இது கூடவே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், இது ரெண்டத்தையும் சேர்த்து இதையும் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ இது நல்லா வதங்கி வந்ததும் இது கூடவே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து இதையும் நல்லா ஒரு வாட்டி வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்து கூட தேங்காய் சேர்த்து வதக்கும்போது த சட்னி வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போது தேங்காய் வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது கூடவே வந்து ஒரு ரெண்டு பெரிய பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்துக்கும் கூட வந்து இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்காக நம்ம இது கூடவே வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது எல்லாமே வந்து நமக்கு நல்லா வதங்கி சூப்பராக வந்துடுச்சு. இப்போ நம்ம கடைசியாக வந்து வத்தல் தூள் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. இல்லைன்னா நம்ம வந்து முழு வத்தல் சேர்த்துக்கிறதா இருந்தால் நம்ம இஞ்சி பூண்டு வதக்கும் பொழுது அது கூட வந்து ரெண்டுலேருந்து மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வத்தல் தூள் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ வத்தல் தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது எல்லாமே நல்லா ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சு நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா வந்து அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு ரெண்டு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் வந்து நல்லா சிவந்து வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி நம்ம வந்து இப்போ எடுத்து வச்சுருக்கிற சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கெல்லாம் வந்து காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Bharat Recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.